பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். நீங்கள் உயிரோடு இருக்கிறீர்களா? தயவு செய்து எஸ்ஐஆர் லிஸ்ட்டை வாங்கி பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உள்நோக்கமுடைய எஸ்ஐஆர் சீர்திருத்த பணியில் முதல் களப்பலியாக மாறியிருப்பது நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளரும் அவருடைய கணவரும் இறந்தோர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக எஸ்ஐஆர் என்கின்ற அந்த சீர்திருத்தங்கள் வந்த பொழுது அந்த திட்டமானது இந்தியா முழுமைக்கும் விரிவுபடுத்த இருக்கின்றது என்ற அந்த செய்தி வந்த பிறகு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களினுடைய தலைமையில சென்னையில மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம், எஸ்ஐஆரை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் போட்டிருந்தோம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க, இந்த வந்து என்ன மாதிரியான ஆபத்துகளை இது உருவாக்கும், எப்படி வடமாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தில் உள்ள மாநிலங்களில் தனக்கு தேவையற்ற வாக்குகளை நீக்குகிறதோ, இந்த எஸ்ஐஆர் சீர்திருத்தம் என்பதன் அடிப்படையில் தனக்கு வராது என்று தெரிந்த அந்த வாக்குகளை நீக்குவதற்கான வேலையை செய்கிறதோ, அதே போல தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த வேலையை செய்யும் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் அந்த மேடையில பதிவு பண்ணியிருந்தாங்க. அதே நேரத்தில் இங்க உள்ளாட்சி அமைப்புகளில் வேறு வேலை செய்யக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் எல்லாருக்கிட்டையும் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பதிவு செய்த விஷயம் என்னன்னா, உங்களை நோக்கி எஸ்ஐஆர் படிவம் வரும் பொழுது மறக்காம அதை வந்து சரிபார்த்து அந்தந்த வாக்குச்சாவடிகளில் அந்த எஸ்ஐஆர் சரிபார்க்கும் அலுவலராக இருக்கின்றவர்கள்ட்ட பிஎல்ஓ ஒன்று கிட்ட வந்து நீங்க கொடுத்துருங்க அப்படிங்கிற அந்த பொது அறிவிப்பையும் அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்திருந்தாங்க. இதற்கு கூட சில புரட்சியாளர்கள், இந்த யூடியூப்ல வந்து மிகப்பெரிய புரட்சிகளை செய்கிறவர்கள் வந்து சீமான் ஒரு பக்கத்து பேசிக்கிட்டு எஸ்ஐஆர் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே இருக்கிற பொறுப்பாளர்கள்ட்டெல்லாம் எஸ்ஐஆர்ல வந்து நீங்க சரிபார்த்து உங்களுடைய வாக்காளர்களை வந்து நம்ம வந்து சரிபார்த்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அனுமதியை அணுகுமுறையை வந்து கையாள கொடுத்துருக்கிறாரே, இதெல்லாம் நாங்கள் எதிர்க்கிறோமா அப்படின்னு எல்லாம் ரொம்ப அந்த புரட்சியாளர் சிந்தனையில பேசியதெல்லாம் நம்மளால பார்க்க கேட்க முடிஞ்சுது. அப்போதைக்கு வந்து சரி, அவங்களுக்கு தெரிஞ்ச அறிவு மட்டம் அவ்வளவுதான், இந்த அரசியலை நம்மை நோக்கி மிகப்பெரிய அச்சுறுத்தலோடு வருகின்ற அரசியலை எதிர்கொள்வதற்கான அந்த அறிவு சிந்தனை அவ்வளவுதான் அப்படின்னு நம்ம நினைச்சு நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எஸ்ஐஆரை வந்து எல்லா இடத்துலையும் அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் எதிர்க்கிறோம், நாங்கள் கண்டனத்தை பதிவு பண்றோம், நாங்கள் வந்து இதை இங்கே கீழ்மட்டத்தில் அனுமதித்து கொண்டே உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறோம் அப்படின்னு ஒரு பெரிய பகல் வேடத்தை போட்டிருந்தது. சரி, நீ உச்ச நீதிமன்றத்தில் உன்னுடைய கொள்கை முடிவில் உள்ள அரசு வந்து வழக்கு தொடுத்து அந்த வழக்கை வந்து நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு அரசு எஸ்ஐஆரை என்ன செய்யும்? எஸ்ஐஆரை தன்னுடைய அதிகார வரம்பிற்குள் இருக்கின்ற தமிழ்நாட்டில் அனுமதிக்காம, அல்லது இதில் நாங்கள் நாங்கள் வழக்கு தொடுத்துருக்குறோங்க, வழக்கோட முடிவு வர்ற வரலையும் இதில் நாங்கள் வந்து ஆட்களை பணி செய்ய பணியமர்த்த நாங்கள் விட மாட்டோம் அப்படி தானே சொல்லியிருக்கணும். அது மாதிரியெல்லாம் செய்யலை. போர்க்கால அடிப்படையில் உள்ளாட்சி துறையில் வேலை செய்யக்கூடிய கிளர்க்கு, இந்த பம்பு செட்டுக்கு இந்த பம்பு செட்டில் தண்ணி நீரேற்ற இயந்திரங்களில் வேலை செய்கிறவங்க, இன்னும் ஊராட்சி வாரியாக இருக்கிற எல்லா அமைப்புகள்லையும் வேலை செய்கிறவர்களை எல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு அதிகாரியாக போட்டு ஒவ்வொரு ஊராட்சியிலையும் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் இருக்கிற வாக்காளர்களுக்கு எஸ்ஐஆர் என்கின்ற அந்த சீர்திருத்த மனுவை கொடுத்து அவங்கள்ட்டேருந்து வாங்கி இந்த வேலையை பார்க்குது. இந்த வேலைகளில் நம்ம சொன்னோம் இல்லையா, ஏற்கனவே அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் பதிவு செய்த செய்தியாக நாம் சொன்னது என்னன்னா, வடக்க பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய வாக்காக இல்லாதவர்களை எப்படி நீக்குகின்ற அணுகுமுறையை இந்த எஸ்ஐஆர்ல பயன்படுத்தி செய்யுமோ அதே போல தமிழ்நாட்டில் திமுக செய்யும் அப்படின்னு சொன்னோம். அதற்கு முதல் பலியாக மாறி இருக்கிறது நாம் தமிழர் கட்சியினுடைய சிவகங்கை வேட்பாளராக இருக்கக்கூடிய சகோதரி இந்துஜா அப்படிங்கிறவரும் அவருடைய கணவரும் வந்து லிஸ்ட்ல இன்னைக்கு வந்து லிஸ்ட்ல வாங்கி பார்க்கும் பொழுது டெத்துன்னு போட்டு லிஸ்ட் வந்திருக்கு. என்ன ஆச்சரியம்னா, ஒருத்தர் கூட ஒரு அதாவது பை மிஸ்டேக் அப்படின்னு சொன்னோம்னா ஒருத்தர் வந்து வராமல் போகலாம். ஒரு ஆள் வந்து இல்லைங்க வந்த படிவத்தில் என்ட்ரு மிஸ்டேக் இருக்குங்க, அதை வந்து பதிவு செய்த அந்த பதிவு அதிகாரி செஞ்ச தவறுகளில் இது நடந்திருக்குங்க, யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு பேரில் ஒருத்தர் பேர் கூட வந்திருக்கலாம். ஆனால் ஒரே குடும்பத்தில் வேட்பாளரும் வேட்பாளரினுடைய கணவரனா கணவராக இருக்கின்ற ரமேஷ் இளஞ்செழியன் ரெண்டு பேரு பேரையும் அடுத்தடுத்த பட்டியலில் டெத்துன்னு போட்டிருக்கு. இது யார் கொடுத்த சான்று? இன்னைக்கு வந்து மாவட்ட ஆட்சியரை சிவகங்கை சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய சகோதரி இந்துஜா அவர்களும் அவருடைய கணவரும் வந்து கையில ரெண்டு பேர் ஓட்டர் ஐடியையும் கொடுத்து கூடுதலாக இவங்க கொடுத்தாங்க இல்லையா எஸ்ஐஆர் ஃபார்ம் என்று சொல்லக்கூடிய, நீங்க இதை வந்து ரெண்டு காப்பி கொடுக்குறானுங்க. ரெண்டு காப்பியில் வந்து ஒன்றை வந்து நம்ம அதாவது பூர்த்தி செய்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டு இன்னும் ஒன்றை பற்றுச்சீட்டு போல நாமே வச்சுக்கிறது. அப்போ அவங்க நான் ஃபில் பண்ணி கொடுத்த எஸ்ஐஆர் ஃபார்மில் ஒன்று உங்கள்கிட்ட இருக்கு, இன்னொன்று என்னகிட்ட இருக்கு. இந்த ரெண்டுல எதுலேயுமே இறந்தோர் பட்டியல்ங்கிற எதுவுமே இல்லை. நாங்கள் நாங்கள் ஓட்டர் ஐடியை கொடுத்துருக்குறோம், ஆதார் நம்பரை கொடுத்துருக்குறோம், ரெண்டாயிரத்தி ஒன்றில் வாக்கு செலுத்திய எங்களுடைய உறவினர்களுடைய வாக்குச்சாவடி எண்ணு, அவர்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண்ணு, இது முழுதையும் கொடுத்த பிறகும் ஒரு வாக்குச்சாவடியிலிருந்து அதுவும் யாரோ ஒருத்தர் உறுப்பினராக இருக்கிறாங்க, யாரோ வந்து பட்டியலில் வந்து நிற்கப்பட ஒரு முக்கியமான வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற இன்னும் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குன்னு சொல்லக்கூடிய சிவகங்கை தொகுதியினுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக இருக்கின்ற அவர்களுடைய அந்த லிஸ்டில் லிஸ்ட்டை தூக்கிட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க, டெத்துன்னு போட்டிருக்கிறாங்க, இறந்தோர் பட்டியலில் போட்டிருக்கிறாங்க, இந்த இதில் வராதுன்னு போட்டிருக்கிறாங்க. மாவட்ட ஆட்சியருக்கு என்னன்னா, மாவட்ட ஆட்சியர் வந்து கீழே உள்ள கடைக்கோடி நில நிலைமையில இருக்கிற எல்லாருக்கிட்டையும் வந்து சரிபார்க்க முடியாது. அதுக்கு தான் வந்து ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் ஒரு ஆளை, ஒவ்வொரு வார்டுக்கும் ஒரு ஆளை நியமனம் பண்ணி இதை வாங்குறீங்க. இந்த படிவத்தை தயார் செய்தவர் யாரு, தயார் செய்தவரினுடைய உள்நோக்கம் என்ன, இதையெல்லாம் பார்க்கணுமா இல்லையா? ஒரு நேரத்தில் அதே போல பட்டியலை வெளியிடுவதற்கு முன்னாடி ஒவ்வொரு ஒவ்வொரு ஊராட்சியிலையும் ஒவ்வொரு வாக்ககத்தினுடைய பிஎல்ஓவா இருக்கிறவங்கள்ட்ட இங்க பாருங்க, இந்த சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இந்த ஆட்களை இடமாற்றம், ஷிஃப்டிங் அண்ட் டெத்து, அதாவது ஒருத்தர் வந்து இடமாற்றி போயிருக்கிறாரு அப்படிங்கிற பட்டியலில் வைக்க போகிறோம், இன்னொன்று வந்து டெத்து அப்படிங்கிற பட்டியலில் வைக்க போகிறோம். இந்த ரெண்டு லிஸ்ட்லையும் இவ்வளவு லிஸ்டாக இருக்கு நீங்கள் கொடுத்த எஸ்ஐஆர் ஃபார்மின் அடிப்படையில். அப்போது நீங்கள் இதை இன்னொருக்கா வெரிஃபை பண்ணி கொடுங்க. நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு பதினோராம் தேதி வரலையும் கால நீட்டிப்பு செஞ்சுருக்கிறாங்க. எஸ்ஐஆர் படிவத்தை திரும்ப பூர்த்தி செய்யப்பட்டு கொடுக்கறதுக்கு பதினோராம் தேதி வரலையும் கால நீட்டிப்பு செய்திருக்கிற நிலையில எதற்காக அவசர அவசரமாக ஒரு லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி நீங்க பொது வழியில கொடுத்துருக்கிறீங்க? இப்ப இதுல தான் நாம முழித்துக் கொள்வதற்கான விழித்து கொள்வதற்கான தேவை இருக்கு. ஒவ்வொரு ஊர்லையும் இருக்கின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், வேட்பாளர்கள் யாரா இருந்தாலும் சரி, அவங்களுடைய பட்டியல் எதுல இருக்கு? வாக்காளருங்கிறதுல இருக்கா, அல்லது இறந்தோர் பட்டியலில் இருக்கா, அல்லது இடமாற்றம் செய்தவர்களுடைய இடமாற்றம் அடைந்தவர்கள்ங்கிற பட்டியலில் இருக்காங்கிறத தயவு செய்து பாருங்க. நீங்க எஸ்ஐஆர் ஃபார்மு கையெழுத்து போட்டு உங்கள்கிட்ட ஒன்று கொடுத்துட்டாங்க, அவங்கள்ட்ட ஒன்று கொடுத்துட்டோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட இருக்காதீங்க. இங்கே அதே போல எஸ்ஐஆர் ஃபார்மை கொடுத்த நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளரும் வேட்பாளரினுடைய கணவரினுடைய அந்த பட்டியலை அந்த லைவ்லி இருக்கிற இடத்துல இருந்து இறந்தோருக்கும் மாறி இருக்கு. அப்போ இங்க திராவிட முன்னேற்ற கழகம் மிக கூர்மையாக இந்த கேவலமான வேலையை செய்து கொண்டிருக்கு. இந்த கேவலமான வேலையை செய்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக நாம் விழிப்போடு போய் அந்த பட்டியலை சரிபார்க்கணும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் உட்பட்ட தாலுகா ஆஃபீஸ் என்று சொல்லக்கூடிய தாலுகா அலுவலகத்தில் தாசில்தார் இருப்பார். தாசில்தார்கிட்ட இப்போதைக்கு அந்த லிஸ்ட் இருக்கு. என்ன லிஸ்ட் இருக்கு? பணிமாற்றம் அடைந்தவர்கள், அதாவது இடமாற்றம், அந்த சட்டமன்ற தொகுதியிலிருந்து இடமாற்றம் அடைந்தவர்களினுடைய பட்டியல், இறந்து போனவர்களினுடைய பட்டியல், இந்த இரண்டு பட்டியலும் அங்க இருக்கு. அவங்கள்ட்ட அந்த பட்டியலை நீங்க யார் போய் கேட்டாலும் கொடுக்கணுங்கிறது தான் தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த உள்ளாட்சி அமைப்பினுடைய இன்ஸ்ட்ரக்ஷன். அப்போ நீங்க இந்த பட்டியலை தயவு செய்து எடுத்து இதுல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களுடைய லோக்கல் பிஎல்ஓ, உங்களுக்கு இப்போ ஒவ்வொரு ஊராட்சிக்கும் ஒரு பிஎல்ஓ போட்டு உங்க பிஎல்ஓ படிவம் இருக்கு இல்லையா, எஸ்ஐஆர் படிவத்துல உங்க பிஎல்ஓ ஆபீசரினுடைய தொடர்பு என்ன போட்டிருப்பாங்க டாப்ல. நீங்க பாத்தீங்கன்னா அந்த படிவத்தினுடைய மேற்பகுதியில இந்த இதை வந்து நிரப்பி வாங்குகிறவரினுடைய தொடர்பு எண்ணு போட்டிருப்பாங்க. அந்த தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு என்னுடைய பட்டியல் எதுல இருக்கு, உயிரோடு இருக்கிறதுல இருக்குதா, ஓட்டு போடக்கூடியவர்கள் இதில் இருக்குதா, இடமாற்றம் அடைந்தவர்களுடைய இதில் இருக்குதா, இறந்தவர்கள் இரு பட்டியலில் இருக்குதா என்பதை சரிபார்த்து கொள்ளுங்கள். சரிபார்த்து கொண்டு அவர்களிடம் இருந்து ஒரு ஒப்புகையை வாங்கி கொள்ளுங்கள். இது ரொம்ப ரொம்ப அவசியங்கிறதுனால தான் இந்த காணொலி பதிவை நாம் பதிவிடுறோம். சில அறிவுஜீவிகள், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சில அறிவுஜீவிகள் ஒரு பக்கத்து சீமான் வந்து எஸ்ஐஆரை எதிர்க்கிறாரு, இன்னொரு பக்கத்து வந்து கொண்டு போய் தன்னுடைய பொறுப்பாளருக்கு த தன்னுடைய கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கெல்லாம் அறிவுறுத்தலை வழங்கி இருக்கிறாரு, இது எவ்வளோ பெரிய முரண் பேசிய எல்லா வாய்களுக்கும் இப்படியெல்லாம் செஞ்சாலுமே இன்னும் சொல்லப்போனால் ஒரு கட்சியினுடைய வேட்பாளராக ஒரு தொகுதியில் அறிவிக்கப்பட்டவரினுடைய வாக்கை இறந்தோர் பட்டியலுக்கு மாற்றி இருக்கே. இந்த பால் டப்பா மாதிரி உட்காந்துட்டு பேசிட்டு அப்படியே உட்காந்துட்டு போயிட்டு இருந்தோம்னா ஒட்டு மொத்தமாக எல்லா பேரையுமே அந்த பட்டியலில் இருந்து தூக்கிட்டு வாக்கே செலுத்த முடியாத நிலைமைக்கு விட்டுருவாங்க அப்படிங்கிற யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். புரட்சியாக பேசுகிறோம், பார்வையாளர்கள் இருக்காங்க, ப எது பேசினாலும் பேசுறது பார்க்கறதுக்கு ஒரு பத்து பேர் நூறு பேர் வந்துடுறாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு கருத்தை பதிவு செய்யக்கூடாது. ஏன்னா எஸ்ஐஆரை எதிர்க்கிறோம், நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் போய் நாங்கள் வந்து கேஸ் போடுறோம், இதை எதிர்க்கிறோன்று சொல்கிற இந்த திராவிட முன்னேற்ற கழகமே சந்துக்கு சந்து பொந்துக்கு பொந்து ஆளை வச்சு எஸ்ஐஆரை தீவிரப்படுத்தி வெகு மிக வேகமாக இந்த வேலையை செய்து முடித்து அவங்களுக்கு தேவையானவங்களெல்லாம் தேவையில்லாதவர்களை எல்லாம் கொண்டுட்டு போய் இறந்தோர் பட்டியலில் மாற்றி வைத்திருக்கிறது என்பதை நாம் விழிப்போடு கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்கு என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.